உங்க சாந்தியினுடைய வயிற நிக்கல இவன் தான் திருநாங்கிறத கண்டுபிடிச்சிட்டபிள் என்ன பண்ற ஒரு இன்ஜிட்ட படுத்து சாந்தி வீட்டுக்கு போ அந்த அம்மாவுடைய கருத்து சுற்றால மட்டும் அந்த எடுத்துட்டு வா என்ன இந்த கேஸ்க்கு இதான் முக்கியமான பாயிண்ட் முருகா வர்ற சார் ஏன் கழுத்து சுற்றால அந்த எடுத்துட்டு வர சொன்னேன்னா அந்த கழுத்துல தான் அந்த வைர நக்கல் இருந்தது உங்களுக்கு ரொம்ப அறிவு சார் அதான் இந்த உத்தியோகம் தெரியாம இருக்கு <laughs> <laughs> <laughs>

அங்க உள்ள ஒரு பார்ட்டி அவங்க கிட்ட சோப்புகளை கொடுத்து மெட்ராஸ்ல யாருகிட்டயோ கொடுக்க சொல்லிருக்காங்களாம் அந்த சோப்பு யாருகிட்ட வந்து சேர்ந்துட்டு உடனே கண்டுபிடிச்சாங்கன்னா சோப்புனா கடையில வாங்கினா சரியா போச்சு இவ்வளவு நெக்ஸ்ட்டு பண்ணுமா முட்டா பெரு சோப்பு இல்லடா அதுக்குள்ள பல லட்சம் மதிப்புள்ள வைரங்கள் இருக்கு ஆஹ் வைரமா லண்டன்ல இருந்து யாரு கொண்டு வராங்கன்னு எப்படி கண்டுபிடிக்கிறது கவலைப்படாத இந்த பேனா கற்று பீட்டர் அணை புரிஞ்சுகிட்டது அவ்வளவுதான் கூடிய சீக்கிரம் வைரம் யாருக்கு வருதுன்னு கண்டுபிடிக்கிறேன்

நீ விவசாயம் பண்ணனா ஏதாவது புறம்போ கேலத்தை பாத்துட்டு போடாக்கலாம் கேட்டீங்களா என்ன டிவில வயலும் மரங்களும் பேசுற மாதிரி பேசுறான் இனிமே என் வழியில குறுக்க வந்த படவா தலைய நொங்கு செய்யற மாதிரி செய்வீங்க கண்ணமா இருடி உன்ன கவனிச்சுக்கிறேன் தமிழ்நாட்டுல டாக்டருக்கு இப்படி ஒரு நிலைமையா அவன் கிட்ட வாய் கொடுக்கல அவன் கிட்ட வாய் கொடுத்தா என்ன ஆகும்னு எனக்கு தானே தெரியும்

ஏண்டா சின்ன வயசுல தும்ம ஆரம்பிச்சது லண்டன் போய் இந்த யாரு தீரலையா உன் பேர லண்டன் மிச்சங்கிறத லண்டன் அச்சுன்னு மாற்றிடலாம் மாத்திக்கலாமே உம் ஆமா இப்ப என் பையன் எப்படி இருக்கிறான் உன் பையனா பாக்குறதுக்கு ரவுடி மாதிரி இருந்தாலும் கொஞ்சம் விவரமான பையன்தான் ரவுடியா ம் மீன் ரோடு அடைச்சா ரெண்டும் ஒன்னுதானடா பார்த்து என்னம்மா என் ஃப்ரெண்ட்ஸ்னு அவரை மித்துன்னு பேசினாங்க அப்புறம் பேசணும்னு ஒன்றுமே புரியலன்னு சொன்னாங்க அவன் ஃபாரின்லயே படிச்சவன் இல்லையா நீங்க பேசுறது இந்தியன் இங்கிலீஷ் அவன் பேசுறது இங்கிலீஷ் இங்கிலீஷ் அதனால தான் உங்களுக்கு ஒண்ணுமே புரியல அவன் எங்கடா இங்கிலீஷ் பேசுறா சேரி பாஷையில பேசுறா சேரியா சாயாங்கறாரு சாயான்றா போறேங்கறாரு நாஸ்தான்றா குஸ்காங்கறாரு ஏண்டா இவ்வளவு லோ கிளாஸாவா வளத்த லோ கிளாஸ் யூ மீன் அடி மட்டும் அடி வாங்க போற நீ எனக்கு என்ன சொல்றதுன்னே புரியல ரொம்ப டீசெண்டா வளர்த்திருந்தேனே ஒருவேளை தாய் நாட்டுக்கு வந்த உடனே தருதலி ஆயிட்டானோ வரும்போதே அப்படித்தான் வந்தான் ஆனா அவன் வந்த பிற்பாடு ஆஸ்பத்திரி வருமானம் அதிகரிச்சிருச்சு மாப்பிள்ள ஆபரேஷன் பண்றத பாத்து இங்க உள்ள டாக்டர்களுக்கு எல்லாம் ஒண்ணுமே புரியல இப்பதான் என் பெத்த வயத்துல மில்க போர் பண்ண மாதிரி இருக்குது உடனடியே ஆஸ்பத்திரிக்கு போய் தும்மா போறியா நோ அவ ஆபரேஷன் செய்யற அழக அப்படியே என் கண்ணால ரசிக்கணும் நீங்க ஆபரேஷன் சொன்ன உடனே எனக்கு கோஆப்ரேஷன் ஞாபகம் தான் வருது ஆபரேஷன்ல வெட்டறான் கோஆப்ரேஷன்ல ஒட்டறான் ரெண்டுலயே ரேஷன்ங்கற வார்த்தை இருக்கு ரேஷன் உடனே நேஷன் ஞாபகம் வருது ஐயோ என்ன பாதே கௌரிக்கு இன்னும் அந்த பேச்சு வாங்கி பேசுது நிக்க நீ ஒரு அச்சு அவ ஒரு நச்சு நச்சுன்னா விஷம் நஞ்சுன்னாலும் விஷம் நஞ்சப்பான் பேர் வைக்கறாங்க ஆனா நச்சப்பான் பேர் வைக்கறாங்க அதே சமயத்துல பிச்சப்பா பச்சையப்பா வேலப்பா வீரப்பா உடையப்பா உலகப்பா மெய்யப்பா மலையப்பா முத்தப்பா முத்தாப்பா அப்பாப்பா அப்பா எத்தனை அப்பா அம்மா நான் படிக்கணுமா என்ன விட்டுருங்கம்மா அம்மா அம்மாவுலதான் எத்தனை அம்மா செல்லம்மா சின்னம்மா கண்ணம்மா பொன்னம்மா கட்டம்மா பட்டம்மா முனியம்மா கண்ணம்மா டாக்டர் மகேஷ் இந்த பேரு எங்கயோ கேட்ட மாதிரி இருக்குது அட்ட நம்ம பேரு பரவாயில்ல அவனாவது டாக்டர் தொழில் செய்யட்டும் என்ன பண்றது

ரவுன் சொல் எ கவனிக்கிறார் ர் தொழிலுக்கே அப்ப இருக்க அந்த மடையை உங்களை ரவுடின்னு சொல்றான் சொன்னா சொல்லு மாமா

சிம்பிளா இருக்க வேண்டியதான் அதுக்காக நம்மோட கௌரவத்தை விட்டு கொடுத்துறத நாலு பணக்கார பேஷன்ஸ் வரணும் ஒரு டாக்டர் கெட்ட போட இருக்க வேண்டாம் ஆமா நான் பாத்துக்கிட்டே இருக்கேன் ஒரு மணி நேரமா ஒரு நோயாளியே கவனிச்சுட்டு இருக்கேன் உனக்கு வேற பேஷன்ஸே கிடையாது நீ ஓட்டிக்கிட்டு இருக்கியா ஈயாவது எடுப்பாவது மாப்பிள்ள உங்க அப்பா திட்டுறாரு கோச்சுக்காதீங்க சின்ன வயசுல என்ன கூட தான் அப்படி திட்டுவான் நோயாளிகளை நல்லா கவனிங்க சரி சரி சாயந்தரம் டியூட்டியை முடிச்சிட்டு ஹோட்டல்ல வந்து என்ன பாத்துட்டு போ மாப்பிள்ள சாயங்காலம் வந்துருக்க நடா அஞ்சாவது கிச்சாவது வா